நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில இந்த விஷயத்துல இவர்களிடம் விழுந்தால் எழ முடியாது, இழந்தால் பெற முடியாதுங்க. ஸோ அதே போல உங்களுடைய பணம், உங்களுடைய நேரம், உங்களுடைய சொத்து, இதை பாதுகாக்கணும், இதை அதிகப்படுத்தணும், இதை சேமிக்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்க போகுது. இது வெறும் கிரகங்களை வச்சு சொல்லக்கூடிய கோச்சார பலன் இல்லைங்க, உங்களுடைய சுவாதி நட்சத்திரத்திற்கு உரிய வாழ்க்கைக்குண்டான ஒரு பலன். ஸோ ஜென்ம பலன் சொல்லலாம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க செலவு பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Thulam ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி rahu பகவான். இந்த rahu பகவானுக்கு பிற நட்சத்திரங்களும் இருக்கு. திருவாதிரை, சதயம். இந்த திருவாதிரை சதயத்தை விட சுவாதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு தன்மை உண்டு. ஏன்னா திருவாதிரை வந்து மிதுன ராசியில இருக்கும், அதற்கு அதிபதி புதன். அதே போல சதய nachathiram கும்ப ராசியில இருக்கும், அதுக்கு அதிபதி சனி பகவான். ஸோ இந்த கும்பம், சதயம், மிதுனம், திருவாதிரை இது ரெண்டை தாண்டி இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க ஒரு ஸ்பெஷலான ஒரு தன்மை இருக்கு. என்னன்னா அரசு உத்தியோகம், கவர்மெண்ட் வேலை, சொந்த தொழில் மற்றும் மற்றவர்களுக்கு தோள் கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரு தொழில் வேலை. ஸோ மற்றவர்களோடு மிக எளிதாக நட்பு வட்டாரத்தோடு பழகக்கூடியவர்கள், அதிக பயணம் செய்யக்கூடியவர்கள். ஸோ இந்த சிறப்பு சுவாதி நட்சத்திரத்திற்கு பொருந்தும். திடீர்னு ஒரு அரசியல் பதவி, அரசாங்க வேலை, அரசாங்க தொடர்பு ஏதேனும் ஒரு வழியில வந்துடும். அவங்களுடைய குடும்பத்துல ஒரு நபருக்காக அந்த உத்தியோகம், தொழில், வருமானம் என்பது அரசாங்கத்தின் மூலமாக ஏற்படும். இது கண்டிப்பா சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தும். இப்படி கண்டிப்பா கடவுள் கொடுக்கலனாலும் கவர்மெண்ட் கொடுக்கும் காசு பணத்தை, அது கண்டிப்பா அந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சரி, இப்படிப்பட்ட சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இவர்கள் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சி சேர்த்து வைக்கக்கூடிய அந்த பணமும் சொத்தும் சேர்க்கவே முடியாத நேரம். இது சில நபர்களால் சில விஷயத்தில் விரயமாகவும் செலவாவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல இழந்தால் திரும்ப பெற முடியாது, இவங்ககிட்ட இழப்பதற்கும் இந்த விஷயத்துல இழக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல விழுந்தால் மீண்டும் எழ முடியாத விஷயம், அதாவது அதுல கடனோ அதுல ஒரு பிரச்சனையோ இதெல்லாம் ஒண்ணு மாட்டிக்கிட்டீங்கன்னா மீண்டு வர முடியாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நீங்க பாதுகாத்து கொள்ள முடியும் உங்களுடைய பணத்தையும் நேரத்தையும் சொத்தையும். ஸோ அதற்காகத்தான் இந்த பதிவு. ஸோ சுவாதி நட்சத்திரக்காரரை பொறுத்த வரைக்கும் முதல்ல rahu பகவானுக்கு சொந்த வீடுகள்ன்றது எதுவும் கிடையாது. ஆனா சில ஜோதிட நூல்கள் ராகுவான் விருச்சிக ராசியில் உச்சமடைவதாகவும் ரிஷப ராசியில் நீசமடைகிறதாகவும் சொல்றாங்க. அதே போல துலா ராசிக்கு அதிபரான சுக்கிர பகவான் நீசமடையக்கூடிய ஒரு வீடுனா அது கன்னி. நீசம்னா என்னங்க அப்படின்னா பலம் இழந்து ஒன்றுமில்லாமல் போவது.
ஒரு ஒரு பெரிய ஒரு கிணத்துல விழுகிற மாதிரி தான் கணக்கு. சரிங்களா? அதில் பாதாள குழியில விழுகிற மாதிரி தான் கணக்கு. அப்படி விழுந்தா மீண்டு வர முடியுமா? முடியாது. அதுதான் நீசம்னு சொல்லுவாங்க. நீசம்னா பலம் இழந்து போவது, ஒன்றுமில்லாமல். அப்ப முதல்ல இந்த துளாராசிக்காரங்க இந்த பன்னிரெண்டாம் வீடு அப்படின்றது கன்னி, தெளிவா புரிஞ்சுங்க. அவ வாழ்க்கையில் இந்த துளாராசிக்காரங்க இந்த கன்னிராசிக்காரர்களோட ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு வம்பு வழக்கு, ஒரு சண்டை சச்சரவு, ஒரு கோர்ட்டு கேஸு, அவர்களே உங்களுக்கு போட்டியாளர்களாக வராங்க, அவங்களே உங்களுக்கு எதிரியா வராங்கன்னா அவர்களிடம் நீங்கள் ஜெயிப்பது கடினம். சரிங்களா? ஸோ அதே போல அவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கும் போது கண்டிப்பா அதுலையும் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கெட்ட நேரம் ஏதாவது ஒரு வரும்போது உங்களுடைய பணம் இழப்பதற்கு வாய்ப்பு. ஸோ தெரிந்தோ தெரியாமலோ அவங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு ஒரு இழப்புகளும் கஷ்ட நஷ்டங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? முதல்ல இதுல கவனத்தோடு இருக்கணும். அடுத்தபடியா நான் மிக முக்கியம் சொல்லக்கூடியது இந்த சொத்து பத்திரங்கள், படிப்பு சான்றிதழ், சர்டிபிகேட். ஸோ இதெல்லாம் கவனத்தோட வச்சுக்கிறது வாழ்க்கையில் ரொம்ப நல்லது. அதுல ஏதாவது ஒரு எழுத்து பிழை, அதுல ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு, இதுக்கு நான் அலைஞ்சேங்க, சொத்து விலங்குங்களுக்கு நான் அலைஞ்சேங்க, அப்படி அலைய ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ பத்திரம் பதியும் போது கவனத்தோட இருக்கணும். படிப்பு சான்றிதழ் விஷயத்துல கவனத்தோட இருந்துக்கணும். எங்கேயும் கொடுக்கும் போது, வாங்கும் போது, ஸோ கையெழுத்திடும் போது மிஸ் ஆகிறதுக்கு, தொலைஞ்சு போறதுக்கு, அதுல ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி வந்துச்சுன்னா அது மீண்டு போகாது. அதே போல அடமானத்துக்கு பத்திரம் போயிடுச்சு, கடன் பிரச்சனைக்காக அந்த பத்திரம் போயிடுச்சு அப்படின்னா அது மீண்டு வருவதற்கு அஞ்சு வருஷத்துக்கு மேலேயாவது ஆகும். ஓகேங்களா? ஸோ அதை கணிச்சு நீங்க திட்டமிட்டுக்குங்க உங்க வாழ்க்கையில. ஓகேங்களா? அப்போ சொத்து பத்திரங்கள் அடமானத்துக்கு போனாலும் மீண்டு வருவதற்கு கடினம், கஷ்டம். ஓகேங்களா? அதில் உறவில் மாமன் வழி உறவுல சில பாதகங்கள் நடப்பதற்கு வாய்ப்புண்டு, சில விரைய செலவு நடப்பதற்கு வாய்ப்புண்டு. அதே போல நான் அந்த வெளிநாடு போறேன், வெளிநாட்டுல போய் தொழில் தொடங்க போறேன், வெளிநாட்டுல போய் நான் வேலை பார்க்க போறேன் அப்படின்னு தொடங்கும் பொழுது அதில் காரிய தடை ஏற்படும். அந்த வெளிநாடு சம்பந்தமான விஷயத்துல ஒரு சிக்கல்கள், ஒரு விரைய செலவுகள் வரும். நீங்க வெளிநாடு போய் எவ்வளவு சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு வந்து கொடுக்கும்போது ஒன்றும் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல மாமியார் வீட்டு வழி சொத்துக்களுக்காக சண்டை சச்சரவு போட்டு போட்டே பல வருஷம் ஓடிடும். ஸோ அதுக்கு உங்க ரொம்ப ரொம்ப சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி உண்டு. அதே போல தந்தையினுடைய கடமையை நீங்கள் எடுத்து செய்வீர்கள். உங்க கூட பிறந்தவங்களுக்கு தந்தையினுடைய கடமையை, அவங்க பொறுப்பை நீங்க எடுத்து செஞ்சு குடும்பத்துக்காக சில விஷயங்களை செஞ்சு நீங்க தலை கொடுத்து காப்பாற்றுவீங்க. அதனால உங்களுக்கு என்னங்க கிடைச்சது அப்படின்னா கடைசியில ஒண்ணும் இல்லை. உங்களுடைய நேரமும் உங்களுடைய பணமும் உங்களுடைய சொத்து தான் நேரம் தான் விரயமாகும். ஸோ அதே போல் பதிலுக்கு உங்களுக்கு செய்ய வேண்டிய உறவுகள் செய்ய மாட்டாங்க. ஸோ அதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்திருக்கும். மேலும் ஏதேனும் வாய் வார்த்தைகளால் ஒரு சண்டை சச்சரவு ஆரம்பிச்சா அந்த சண்டை சச்சரவு மிக எளிதாக உங்களுடைய வாழ்க்கையில முடியாது. ஸோ இதுலையும் கவனத்தோடு நீங்க இருந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அதே போல கட்டிய வீடு, அந்த வீட்டு பிரச்சனை கடனாகவோ அல்லது அதில் ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனையோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆனாலும் அது வெகு விரைவில் முடியாது.
ஸோ அது நான் அப்ப சொன்ன விஷயத்துல என்ன செய்யணும் அப்படின்னா, சடக்குன்னு டக்குன்னு முடிகிற மாதிரி சில பேச்சுவார்த்தைகள் சில விஷயங்கள் மூலமாக முடித்துக் கொள்வது. ரொம்ப நாளாக இழுத்துட்டு போற மாதிரி பிளான் பண்ணிடாதீங்க. அடுத்தபடியா உங்களுடைய சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிகமாக rahu பகவான் எட்டாம் வீடான ரிஷபத்தில் நீசம் அடைந்து விடுகிறார், பலமிழந்து போகிறார். ஸோ அப்படி இருக்கும்போது என்னங்க நடக்கும் அப்படின்னா, மறைமுகமான காதல், மறைமுகமான ஒரு வேலை தொழில், ஸோ இதுல இருந்து வரக்கூடிய வருமானம், மறைமுகமான காதலால சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க வாழ்க்கையில, அதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பிரச்சனை மிக நீண்ட காலமா இருக்கும். மறைமுகமான ஒரு வேலை தொழிலில் ஒரு வருமானத்தை நீங்க ஈட்டுறீங்கன்னா அதுலயும் ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். கடல் கடந்து ஒரு வேலைக்கு போறீங்கன்னா அதுலயும் ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த பிரச்சனை சீக்கிரமா உங்களுக்கு முடியாது, இழுத்து கொண்டே போகும். ஸோ அதே போல வாழ்க்கை துணையிடமிருந்து ஒரு வருமானத்தை, ஒரு வரவை நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்திலும் உங்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கும். ஸோ நிச்சயமா இந்த கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல உடம்பில் கட்டிகள் சம்பந்தமான பிரச்சனை வரும். ஸோ இதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஆரம்பத்தில் அது என்னன்னு கண்டுகளிச்சுட்டு அதுக்கு உண்டான மருத்துவ சிகிச்சை எடுத்தீங்கன்னா ஆரம்பத்தில் சரி பண்ணிக்க முடியும். ஸோ மிக எளிதாக அதுவும் போகாது, தெளிவாக வச்சுங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியா டூ வீலர் சம்பந்தமான விபத்துகள் அல்லது சம பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுனா அதிவேக பயணம், கவனக்குறைவா வண்டி வாகனத்தை ஓட்டுறதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த விஷயத்துல கவனத்தை வச்சுக்கணும். ஸோ என்னங்க பூரா நெகட்டிவா சொல்றீங்க, ஒரு நல்ல விஷயம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கறது தெரியுது. ஸோ நல்ல விஷயங்கள் என்று பார்க்கும்போது அதே சுக்கிரபகவான் உங்களுடைய Thulam ராசிக்கு ஆறாம் இட மீனத்தில் உச்சமடைகிறார். ஸோ அரசு உத்தியோகம் அல்லது நிரந்தரமான ஒரு கம்பெனியில் ஒரு வேலை, அந்த கம்பெனியை நடத்துபவரே நீங்களாகத்தான் இருப்பீங்க. ஸோ கம்பெனியில் மிக முக்கியமான பொறுப்பில் நீங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தனித்துவமான சொந்த தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இதுக்கெல்லாம் துளாராசிக்காரங்க சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு yogam உண்டு. அதே மாதிரி ராகுவன் இரண்டாம் ஏழான விருச்சிகத்தில் உச்சமடையக்கூடியவர். அதனால கமிஷன் அடிப்படையில் எந்த ஒரு தொழில் வியாபாரம் பார்த்தாலும் அது பெரிதளவு லாபம் இருக்கும். வார்த்தையால் வாக்கை மையப்படுத்தி செய்யக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய அளவு கொடிகட்டி பறப்பீங்க. அது வியாபாரமா இருக்கலாம், அல்லது டீச்சிங் லைன், மற்றவங்களுக்கு போதிக்கக்கூடிய டீச்சிங் லைன்லாம் இருக்கலாம், கோச்சிங் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், மார்க்கெட்டிங் டிமாண்ட்ல கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல பாடல் சம்பந்தப்பட்ட துறைகள், சினிமா கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கலாம், அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள், மிகச்சிறந்த பேச்சாளர்களாக இருக்கலாம், மற்றும் விளையாட்டு துறையில மிகப்பெரிய குறியீட்டு பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் சுவாதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா பொருந்தும், இதோட தொடர்புகள் ஏற்படும். அதில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா அரசு உத்தியோகம் அல்லது காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு கண்டிப்பா இவங்களுக்கு அமையறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் உண்டு. ஸோ இதெல்லாம் தாராளமா நீங்க முயற்சி பண்ணலாம். ஏன்னா எட்டாம் வீடான ரிஷபத்துல உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகுவான் நீசம் அடைகிறார். அப்போ சமூக சேவை தொண்டு போன்ற விஷயத்தில் நீண்ட கால தொடர்பு ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனா அதுவே உங்க ஃபேமிலிக்கும் தனக்கு பின் தான் தானம் தர்மம் சொல்லுவாங்க, அதை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அதே சமூக சேவை தொண்டு விஷயத்தில் அதிக ஈடுபாடு செய்வதால் வீட்டுல சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதில் கிடைக்கக்கூடிய கௌரவ பதவிகள் இதனாலே பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் கவனத்தோட நீங்க இருந்துங்க. அதே போல நான் முதல்ல சொன்ன மாதிரி மறைமுகமான ஒரு காதல், மறைமுகமான வேலை தொழில ஒரு வருமானம் கிடைக்குதுன்னா அதுல எப்பொழுதும் கவனம் கூடுதல் தேவை. அதனால சில பிரச்சனை சங்கடங்களை உங்க வாழ்க்கையில சந்திக்க நேரிடும்.
ஸோ இதுல விழிப்புணர்வு வந்துங்க. ஆக மொத்தம் இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா வாழ்க்கையில கவனிப்போடு இருக்க வேண்டிய ராசி. இந்த கன்னி ராசிக்காரங்க, கன்னி லக்னத்துல பிறந்தவங்க அல்லது ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள், அவங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் மூலமாக சில பாதகங்களை அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவருடைய வழிகாட்டு சில விஷயங்கள் எடுத்தாலும் அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க நல்லவங்களாவே இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு மட்டும் அவங்க மூலமா சில கெடுபலன் நடக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அதனாலே கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் கண்டிப்பா. சரிங்களா? ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய Thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.